ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை நீங்கள் சோர்ந்து போயிருக்கீங்களா? மனம் உடைஞ்சு போயிருக்கீங்களா? இந்த நாளில் சோர்ந்து போயிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில தேவன் அதிசயத்தை செய்ய போகிறார். எல்லாம் போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்தா சொல்கிறாரு. வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் இந்த நாட்களில் என்ன செய்றாராம்? பலனை கொடுக்கிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை கொடுப்பேன் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை பண்ணுகிறார். ஒரு அதிசயமான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில செய்யும்படியாக இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தினால் நிரப்ப போகிறார். இந்த நாளில் சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். இந்த நாட்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லா காரியமே முடிஞ்சு போச்சு, இனி என்னால் எழும்பவே முடியாது, நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? மனம் உடைந்து போய் இருக்கிறாயா? மனம் சோர்ந்து போய் இருக்கிறாயா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்தா சொல்றாரு, சோர்ந்து போகாத, பலம் கொண்டு திடமனதா இருந்து நீ காரியத்தை நடத்து. நான் உன்னை சத்துவமே இல்லைன்னு சொல்றியா? அந்த சத்துவத்தை பெருக பண்ணும்படியாக இந்த நாளிலே நான் உன்னை அருகில கடந்து வந்திருக்கிறேன். ஏன் நீ சோர்ந்து போயிருக்கிறாய்? ஏன் மன உடைஞ்சு போயிருக்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்யும்படியாக, இந்த நாட்களில் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக நான் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறேன். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, சோர்ந்து போய்விட்டாயா? இந்த நாளில் சோர்ந்து போகாத, திடமனதாயிரு. இந்த உபத்திரம் அதி சீக்கிரத்தில் நீங்க போகுது. இந்த உபத்திரத்தின் காலங்கள் முடியும் போது நீ அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீ காணப்போகிறாய். கலங்காத, நீ பெரிய காரியங்களை காணப்போற. ஒரு அற்புதத்தை ஆண்டவருடைய வாழ்க்கையில செய்து உன்னை கனப்படுத்துவார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, இந்த நாட்களை சோர்ந்து போயிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகச் செய்வேன் என்று சொல்லி நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை, ஒரு அதிசயத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்து நீர் கனப்படுத்தும்படியாய் செபிக்கிறோம். இந்த நாளில் எங்களுக்காக அல்ல சுவாமி, உங்க நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாள் உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீர் யாவையும் செய்து முடிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.